Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த 100th எபிசோட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நேயர்கள், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்து அவ்வளவு அன்போடு நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. என்ன ஒரு இந்த டிவியில் ஒரு சேனலில் மட்டும் பார்க்காம ஒரு சொற்பொழிவுக்கு போகும்போது என்கிட்ட அவ்வளவு அன்பாக வந்து பேசுறது, இந்த பாபாவோட எபிசோட்ஸ் நாங்கள் பார்க்குறோமா, ஆன்மீக தகவல் நாங்கள் பார்க்குறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் கூட நீங்கள் பேசுகிறீங்க. இவ்வளவு அன்பும் ஆதரவும் நீங்கள் எப்பயுமே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டு மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து அந்த ஒரு விஷயத்தை யோசிக்கல, ஆனா கமெண்ட்ஸ்ல பார்த்து ஓ ஆமால அப்படின்னு உணர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, லக்ஷ்மி பாய் பத்தி பேசியிருந்தோம். அந்த 9 நாணயங்கள் பத்தி நம்ம பேசியிருந்தோம் போன எபிசோட்ல. நீங்க பார்த்திருந்தீங்கன்னா 9 நாணயங்கள், அந்த எபிசோட் 99th episode, அதுலயும் 99 கூட்டினீங்க அப்படின்னா அதுவும் 9. அப்போ உண்மையாகவே இது எதுவுமே பிளான்ட் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நான் எபிசோட் போட்டுட்டே இருக்கேன். எந்த எபிசோட்ல எது வரப்போகுது அப்படின்னு பிளானே கிடையாது. ஏன்னா ஒரு விஷயம் நான் பேசுவேன், அதை பேசும்போது அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வரும்போது பக்தர்களுக்கு உடனே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கும். அதனால அந்த விஷயத்தை சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயம் நான் கண்டிப்பா சொல்லுவேன். அந்த மாதிரி ரொம்ப அழகா லக்ஷ்மிபாய் ஷிண்டேயோடைய நவ நாணயங்கள் பத்தி நம்ம 99th எபிசோட்ல பேசினோம். இந்த 100th episode எல்லாருக்குமே ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. நம்மளோட வியூவர்ஸ் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம, இந்தியா மட்டும் இல்லாம அப்ராட்லயும் நிறைய பேர் இருக்கீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் அந்த கிஃப்ட் போய் சேரணும் அப்படின்னா either through postal service or courier கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு போய் சேரும், சில பேருக்கு போய் சேராது. அது என்ன அனுப்பணும், சாதாரணமா எல்லாரும் அனுப்புற மாதிரி பாபா போட்டோ எல்லாரும் நிறைய வச்சிருப்பீங்க. இது வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப அழகான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும். வாழ்க்கையில ஒரு மெமரபிள் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெமரபிள் கிஃப்டே ஒரு பெரிய குடுப்பினை, ஒரு பெரிய பாக்கியமா இருந்தா நம்ம எல்லாரும் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தான் இந்த எபிசோட்ல உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இந்த எபிசோடுக்கும் 99th எபிசோடுக்குமே ஒரு சம்பந்தம் இருக்கு. இது வந்து எனக்கு நிகழ்ந்த உண்மையான ஒரு சம்பவம், பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு லீலை. இது எப்ப நடந்தது அப்படின்னு நான் முதல்ல உங்களுக்கு சொல்றேன். மொத்த இந்த எபிசோட்குள்ள எனக்கு நடந்த அந்த லீலை ஃபுல்லா ஒரே எபிசோட்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அதுவும் நிறைய பக்தர்கள் கேட்குறீங்க, அக்கா ஒரே எபிசோட்ல நீங்க கொடுங்க, தயவு செஞ்சு அடுத்த எபிசோட் சர்ப்ரைஸ் வைக்காதீங்க அப்படின்னு கொடுக்குறீங்க. அடுத்த எபிசோட்ல இருந்து அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த எபிசோட் கம்ப்ளீட்டா உங்களுக்கு எனக்கு நிகழ்ந்த அந்த லீலையை பத்தி நான் சொல்ல போறேன்.
முதல்ல நான் இந்த லீலை எப்போ நிகழ்ந்தது அப்படின்றத சொல்றேன். நான் காலேஜ் படிக்கும் பொழுது நடந்த ஒரு அற்புதமான சம்பவம், மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லணும். என்ன ஆச்சு அப்படின்னா, என்னோட காலேஜ்ல நான் வந்து படிச்சது எல்லாமே கோயம்புத்தூர். நான் காலேஜ் முடிச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் மத்தியானம் வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா என்னை வந்து காலேஜ்ல பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய தாயார் என்னோட காலேஜ்ல வந்து என்னை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. வர வழியில நாங்க ரெண்டு பேரும் கார்ல பயணம் பண்றோம். முன்னாடி வந்து அந்த டிரைவர் ஓட்டிட்டு இருக்காரு, பின்னாடி நானும் எங்க அம்மாவும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நாங்க என்ன பேசிட்டு வரோம் அப்படின்னா, அடிக்கடி எங்களுடைய பேச்சு, எங்களோட டாக்ஸே யாரை பத்தி இருக்கும்னா Baba. Completely focused on Baba. பாபாக்கு என்ன பண்ணலாம், பாபாக்கு என்ன ட்ரெஸ் வாங்கலாம், என்ன நைவேத்தியம் வைக்கலாம், பாபா ஏன் இப்படி இருக்காரு, பாபாவோட பக்தர்கள் யார், இதே மாதிரி அந்த இன்க்விசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பாபாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பல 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 ஆசைகள். அது நம்ம போய் ஒருத்தவங்களை நை நை நைன்னு கேட்க முடியும் அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்கள். அப்போ எங்க அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா பாபாவை பத்தி நிறைய பேரு சொல்றாங்களே, பாபா ஹிந்துன்னு சொல்றாங்க, பாபா முஸ்லிம்னு சொல்றாங்க, இது என்னம்மா, ஏமா இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா கேட்ட கேள்வி, ஏமா நீ இப்ப இதை பத்தி எல்லாம் கேக்குற? நான் சொன்னேன், எனக்கு யாருமா பாபா ஹிந்துவா முஸ்லிமான்னு எனக்கு தேவையில்லை, ஆனா ஏன் இந்த பேத பாவம் இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே ஒரே ஒரு விஷயம், இந்த மகான்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு டாபிக்கும் கூட பாபா ஹிந்துவா பாபா முஸ்லிமா, எதுக்குங்க நம்மளுக்கு அது? இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒரு மகான் அப்படின்னா அவர் நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறார், அவ்வளவுதான். அவர் ஹிந்துவா இருந்தா என்ன, அவர் முஸ்லிமா இருந்தா என்ன, இந்த மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு மனிதனுக்கு புத்தி இல்லை அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். மகான்களுக்கு இந்த மதம் ஜாதி ஒண்ணுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்க என்ன சாப்பிடும்போது ஆஹா இது பயங்கர ஸ்வீட்டா இருக்கு, இது உப்பா இருக்குன்னு சொல்றாங்களா? ஏன் அந்த sense of taste, sense of smell இது எல்லாமே இல்லை அப்படின்னா மதங்கள் ஜாதி அப்படின்னு இருக்குமா? கிடையவே கிடையாது. அப்போ என்னோட அம்மா சொன்னாங்க, இந்த ஹிந்து முஸ்லிமா அப்படின்னு பத்தி நம்ம பேசவே வேண்டாம், அவர் ஒரு கடவுள், அந்த கடவுளை சரணாகதி அடைந்தால் அந்த கடவுள் நிச்சயமாக காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இந்த கடவுள் கிட்ட சரணாகத்தின்னு சொல்றீங்களேமா, அந்த சரணாகத்தின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ எனக்கு தினம் தினம் சச்சரிதா படிக்கிற ஒரு பழக்கம். நான் பாபா பக்தை ஆனதுலேருந்தே தினம் நான் சச்சரிதா படிப்பேன். அதுவும் எப்படின்னா, எனக்கு திடீர்னு தோணும் பொழுது நாம சப்தாகமா படிப்பேன். காலேஜ்ல இருக்கும் பொழுது நிறைய தடவை நாம சப்தாகம் பண்ணுவேன். அதாவது இந்த வியாழக்கிழமை ஆரம்பித்து அடுத்த புதன்கிழமைக்குள்ள அந்த சச்சரித்த புத்தகத்தை நான் முடிப்பேன். ஒரு நாள் 7 சாப்டர்ஸ் நான் படிக்கிற ஒரு வழக்கம் எனக்கு உண்டு. இப்போ என்னோட அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா இந்த சரணாகதி அப்படின்னா என்னம்மா? நான் சச்சரித்தம் படிச்சதுனால நான் அதுல இருந்து கோட் பண்ணி கேட்டேன். அம்மா இந்த லக்ஷ்மி பாய் அப்படின்ற அம்மையாருக்கு பாபா சொல்லியிருக்காரே, உனக்கு பக்தி இருந்ததுனால இந்த 9 நாணயங்கள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காளே, அதுதான் அவங்க பண்ணது மட்டும்தான் சரணாகதியா அப்படின்னு கேட்டேன். அப்போ எங்க அம்மா சொன்னாங்க, இது எங்களுக்குள்ள நடந்த ஒரு கான்வர்சேஷன். என்னுடைய தாயார் சொன்னாங்க, அப்படி இல்லம்மா, லக்ஷ்மி பாயும் சரணாகதி அடைந்தாங்க. அது தவிர பல பல பக்தர்கள், ஷியாமா இருக்கார், தாத்தியா கோட் பட்டேல் இருக்கார், ஏன் அவருடைய அம்மா பாய்ஜாபாய் இருக்காங்க, காக்கா சாஹிப் தீக்ஷித் இருக்காங்க, நானா சாஹிப் சந்தோர்கர், தாத்தியா, எத்தனையோ பேரு. இந்த மாதிரி ஒன்னொன்னும் நம்ம சொல்லிண்டே போலாம். பாயாஜி அப்பா கோட் பட்டேல் அவர் மேலதான் பாபா சாய்ந்தார். அப்போ இந்த எல்லா பக்தர்களும் சரணாகதி அடைந்தாங்க. ஆனா லக்ஷ்மி பாயோடைய பக்தி அப்படின்றது ஒண்ணு ஒரு அவுட்ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிளா இருக்கு. அவங்க ஒவ்வொரு தருணத்திலையும் அந்த பக்தியை அந்த பாபா கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம காமிச்சதுனால அவங்களுக்கு பாபா 9 நாணயங்கள் கொடுத்தார். அந்த 9 நாணயங்கள்ன்றதுதான் நவவித பக்திமா. அதுல ஒரு பக்தியை நீ கடைபிடித்து மனசார நீ பாபாவை வேண்டிக்கோ. என்னுடைய தாயார் என்கிட்ட அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், அவங்களும் கடைபிடிக்கிற விஷயம், இன்னைக்கு நானும் கடைபிடிக்கிற விஷயம், என்னோட குழந்தைக்கு நான் சொல்லிக் கொடுக்கிற விஷயம், பக்தர்களான உங்களுக்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, எந்த ஒரு சமயம் நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கோ, அதே மாதிரி நம்மளுக்கு ஏதா ஒரு கோபம் வருது, நம்மளுக்கு யார் மேலேயோ ஒரு தவறான எண்ணம் வருது, அந்த சமயத்துல அவங்கள காயப்படுத்த வேண்டாம், கஷ்டப்படுத்த வேண்டாம். பாபாவோட நாமஸ்மரணையில் ஈடுபடுவோம். சாய்ராம் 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 சாய்ராம்னு சொல்ல சொல்ல அப்படியே ஒரு மன அமைதி நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி பாபாவோட நாமஸ்மரணையை கடைபிடித்தால் போரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் உடனே எங்க அம்மா கிட்ட கேட்டேன், நீங்க நினைச்சு பாருங்க, நான் காலேஜ் படிக்கும் பொழுது ஒரு சின்ன பொண்ணுதான். அப்ப நான் கேட்டேன், அம்மா லக்ஷ்மி பாய் மாதிரி உண்மையாகவே நம்மளுக்கும் பாபா அதெல்லாம் பண்ணுவாரா? அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, பாபா சமாதி ஆயிட்டாருமா, ஆனா இன்னைக்கும் எவர் லிவிங் காட், இன்னைக்கும் பாபா உயிரோடு இருக்கார், நம்பினவரை பாபா கைவிட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்தா. அப்ப அந்த கார்ல நான் பாபா கிட்ட மனசார என்ன வேண்டினேன்னா, பாபா எனக்கு உங்களை அவ்வளவு பிடிக்கும், நான் வந்து யாருக்குமே கெடுதல் நினைக்கிறேன், எனக்கு நீங்க இருக்கீங்க அப்படின்றது எப்படியா ஒரு தருணத்துல உணர்த்தணும். வாழ்க்கையில திருப்பி திருப்பி மிராக்கிள்ஸ்னு கேட்க கூடாது பாபா, தவறு. ஆனா ஒரு முறை பாபா இருக்கார்னு எனக்கு நீங்க காமிச்சிட்டீங்கன்னா போரும், பாபா நீங்க இருக்கீங்க அப்படின்னு எனக்கு காமிக்கணும் அப்படின்னு என் மனசுக்குள்ள இந்த வேண்டுதலை வச்சுட்டு அப்படியே நானும் எங்க அம்மா பேசி அந்த டாபிக் வேற எங்கேயோ போயிடுது. இப்போ காலேஜ்ல இருந்து என்னோட வீட்டுக்கு வரத்துக்கு தோராயமா ஒரு 45 நிமிடங்கள் ஆகும். எங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்க வீட்டுக்கு வரோம். கரெக்டா கார் வந்து எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்குது. நின்ன உடனே நானும் எங்க அம்மாவும் இறங்குறோம். இறங்கின பொழுது என்னோட கையில இருக்கிற ஒரு மோதிரம் கை தவறி கீழே விழுந்தது. அது எப்படி கீழே விழுந்ததுன்னு தெரியல, அந்த மோதிரம் கீழே விழுந்தது. அந்த மோதிரத்தை எடுக்கிறதுக்காக நானும் என்னுடைய அம்மையாரும் ஒரு செகண்ட் அந்த இடத்துல நின்றுப்போம். எடுத்து அந்த மோதிரம் எங்க விழுந்ததுன்னு தெரியல, விழுந்ததுன்றது எனக்கு தெரியும், எங்க விழுந்ததுன்னு தெரியலன்னு அவங்களும் தேடினாங்க, நானும் தேடினோம்.
அப்போ நாங்க ரெண்டு பேரும் தேடும்பொழுது தோராயமா அதுக்கு ஒரு நிமிடம் ஆச்சு. காரும் அங்கேயே நிக்குது. நாங்க அந்த மோதிரத்தை தேடி கண்டுபிடிக்கும் பொழுது நாங்க என்னுடைய வீடு வந்து உங்களுக்கு சொன்னாதான் புரியும், ஒரு இவ்வளவு பெரிய ஸ்ட்ரெச் ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும். அதுல அந்த சைடு ஒரு வீடு, இந்த சைடு ஒரு வீடு இருக்கும். அந்த கிரவுண்ட்ல வந்து ஒரு தோராயமா ஒரு பாலகன், ஒரு சின்ன பையன் வரார். வெள்ளை ட்ரெஸ் போட்டுண்டு ஒரு சின்ன பையன் வரார். சொல்லும் பொழுதே அப்படியே மெய் சிலிர்த்து போய் ஆனந்த கண்ணீர் வருது. காரணம், அந்த வந்த பையன் யாரு அப்படின்னு தெரியாது. எந்த வார்த்தையும் பேசல, எதுவுமே எங்க கிட்ட பேசல. வந்த உடனே இப்படி கை மட்டும் அசைச்சார். அசைச்ச உடனே இப்ப நான் இங்க நிக்கிறேன், எங்க அம்மா அங்க நிக்கிறாங்க அப்படின்னா அந்த அசைப்பு வந்து என்ன நோக்கி இருந்தது. இப்படி வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே, பொதுவாகவே எங்க அம்மாக்கு எப்படின்னா, எங்க அம்மா கிட்ட கேட்காம நாங்க ஒரு விஷயத்த பண்ணது கிடையாது. அப்ப நான் எங்க அம்மா கிட்ட கேட்டா, அம்மா கூப்பிடுறாரே போட்டுமா அப்படின்னு உடனே எங்க அம்மா தலையாட்டிட்டு எங்க அம்மாவும் கூடயே வந்தாங்க. அந்த பாலகன் கிட்ட போனோம். அந்த சின்ன பையன் கிட்ட போன உடனே இப்படி கையில ஒரு போடுற மாதிரி இப்படி கை எடுத்தார். கையில என்ன கொடுக்குறார், யார் இவர், ஒண்ணுமே எங்களுக்கு புரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அப்போ அந்த ஸ்டேஜ்ல காலேஜ் படிக்கும் பொழுது இந்த அளவுக்கு எனக்கு பாபாவை பத்தி தெரியுமா அப்படின்னா எனக்கு தெரியாது. அப்போ கையை வந்து இப்படி ஏதோ குடுக்குற மாதிரி பண்றார். ஏதோ குடுக்க போறாரே, யார் இந்த பையன், ஒண்ணுமே தெரியல. யாரோ தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் அமைச்சிருக்காங்களா, இல்ல எங்க அம்மாவோட தெரிஞ்ச ஃப்ரெண்டோட பையனா, ஒண்ணுமே புரியல. ஆனா முகம் அவ்வளவு ஒரு தேஜஸ். அந்த முகத்தை வர்ணிக்கிறதுக்கு என்னால முடியல. ஆனா அவ்வளவு ஒரு தேஜஸ், அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு அவ்வளவு அழகா இருந்தார். அப்போ இப்படி கையில ஏதோ குடுக்குற மாதிரி பண்ணார். குடுக்கிற ஏதோ போட வர போறாரு அப்படின்னு சொல்லி, கையில ஏதோ குடுக்க வராரு அப்படின்னு சொல்லி நானும் இப்படி கையை எடுத்து இப்படி காமிச்சேன். கையை எடுத்து காமிச்சு அவர் கையில ஒண்ணு போட்டுட்டு இப்படி கையில போடுறார். அது கையில என்னன்னு கூட நான் பார்க்கல, அவர் யாருன்னே எனக்கு தெரியாதே. கையில இப்படி போட்டார். நான் இப்படி சரி அப்படின்னு மட்டும் தலையாட்டினேன். அதுக்கப்புறம் நான் அதை போய் எங்க அம்மா கிட்ட கொடுக்கறதுக்காக நான் வந்து எங்க அம்மா பக்கத்துலயே என் கூடயே நடந்து வந்தாங்க. நான் இங்க நிக்கிறேன்னா எங்க அம்மா ஒரு 4 அடி தள்ளி நிப்பாங்க. உடனே போய் அவர் என்ன கொடுத்தார் அப்படின்னு எங்க அம்மா கிட்ட காமிக்கிறதுக்காக அப்படியே நான் போனேன். போய் பார்த்தா இந்த காயின் என் கையில இருந்தது. இதோட போட்டோ உங்களுக்கு தனியா நான் இப்ப ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இந்த காயின் கையில இருந்தது. இது நானும் எங்க அம்மாவும் பார்த்த உடனே பாத்தீங்கன்னா பாபா கீழே சிவலிங்கம். எனக்கு ஒரு செகண்ட் என்ன பேசுறது அப்படின்னு புரியல. அதுல அவ்வளவு ஒரு நறுமணம். இப்பயுமே இது நான் சொல்லி நடந்து தோராயமாக 12-13 வருடங்கள் ஆயாச்சு. ஆனா இந்த காயின்ல ஒரு லைட்டான ஒரு பன்னீர் வாசனை மாதிரி இருக்கு. அது அந்த காலத்துல பயங்கரமா இருந்தது. இப்பயும் லைட்டா இந்த வாசனை வந்துதான் இருக்கு. இந்த காயின் கையில பார்த்தோன்னே நானும் எங்க அம்மாவும் பிரமித்து போய் நின்னுட்டோம். இந்த பையன் யாரு, எதுக்காக பாபா காயின் வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாரு அப்படின்னு தெரியாம அந்த கிரவுண்ட், எங்க வீடு சொன்னேன் இல்லையா, அந்த கிரவுண்ட் வந்து எப்படி போகும்னா லெஃப்ட்ல ஒரு பெரிய ரோடா போகும், ரைட்ல ஒரு பெரிய ரோடா போகும், அதே மாதிரி நேராவும் ஒரு பெரிய ரோடா போகும்.
தோராயமா புரியணும்னா it is like a 4 junction. அதாவது அந்த ஜங்ஷன் வழியா 4 ரோடா பிரியும். அந்த சைட் முழுக்க வீடு, இந்த 2 சைடு ரோடு போகும், ரோடுக்கு சைட்லலாம் வீடு இருக்கும். இப்போ ஒன்னா அந்த பாலகன் நேரா போல, ஏன்னா எங்களுக்கு கண்ணுக்கு நேரா அந்த ரோடு தெரியுது, அந்த பாலகன் நேரா போல, ஒன்னா லெஃப்ட்ல போயிருக்கணும் இல்ல ரைட்ல போயிருக்கணும். எங்க அம்மா கிட்ட அந்த காயின் கொடுத்து நானும் எங்க அம்மாவும் இந்த காயினை பார்த்து நிமிரத்துக்குள்ள முன்னாடி இருந்த பாலகன் இல்ல. அப்போ பாபா காயின் கொடுத்திருக்காரு, தெய்வம் மனுஷ ரூபேன ஏதோ ஒரு பையன் கொடுத்திருக்கார், அந்த பையன் யாருன்னு போய் கேட்போம்னு சொல்லி அந்த பையனை போய், ஏன்னா லெஃப்ட்ல போயிருக்கணும் ரைட்ல போயிருக்கணும், அந்த 2 பக்கத்துலயும் பாக்குறோம். அந்த ஃபுல் ஸ்ட்ரெச்ல ஓடி போனா கூட, ஃபாஸ்டா ஓடினா கூட அந்த ஸ்ட்ரெச்சை கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா நாங்க குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 செகண்ட்ல பார்த்து அந்த பாலகனை தேடி போயிருப்போம். அந்த 2 ஸ்ட்ரெச்சில் பாக்குறோம், அந்த பாலகன் இல்லை. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எங்க போயிருக்க முடியும்? அப்புறம் ஒரு ஒரு கட்டமாக பாபாவுடைய பக்தி ஆகும் பொழுதுதான் நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, இந்த காயின் தான் அந்த பாலகன் கையிலேருந்து கிடைச்சது. அது வேற யாருமே கிடையாது, பாபா மட்டுமே. ஏன்னா இது சொல்றதுக்கு வாய் வார்த்தையே எனக்கு கிடையாது. இந்த காயின் கையிலேருந்து வந்து அதுக்கப்புறம் அவருடைய முகத்தை யோசித்து பார்க்கும் பொழுது நினைச்சிருந்தா அது பாபான்னு எனக்கு தோணியிருந்தா அவருடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த கொடுப்பினை இல்லை. காரணம் என்ன? அந்த அளவுக்கு பக்தி இல்லை. அப்போ ஒரே ஒரு விஷயம் நீங்க பாருங்க, இப்போ உங்களுக்கு புரியும். கார்ல கேட்ட விஷயம் என்ன? அம்மா லக்ஷ்மி பாய் மாதிரி பக்தி இருக்கணுமா, எப்படியாவது பாபா மனசுக்குள்ள லக்ஷ்மி பாய்க்கு காயின்ஸ் கொடுத்திருக்கீங்களே, நம்மளுக்கு இல்லையா நம்ம எல்லாருக்குமே தோணும். அந்த காயின்னு தோணல. ஆனா பாபா லக்ஷ்மி பாய்க்கு காமிச்ச மாதிரி ஒரே ஒரு தருணம் நீங்க இருக்கீங்கன்னு காமிங்க பாபா அப்படின்னு கேட்டு அந்த பொக்கிஷத்தை பாபா கையால கிடைச்சது. வாழ்க்கை பூரா என்னால மறக்கவே முடியாது. இது வந்து இதற்கு மேல வாழ்க்கையில பணம் வேணுமா, புகழ் வேணுமா, எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா பாபா நம்ம கூட இருக்கார் அப்படின்றது நம்ம வந்து சந்தோஷப்படணும், அதுல மன அமைதி இருக்கணும். இது பெருமைக்காகவோ பப்ளிசிட்டிக்காகவோ கிடையவே கிடையாது. இந்த காயின் நீங்க பார்த்து உங்க ஒவ்வொரு வீட்லயும் நீங்க அது போட்டோ எடுத்துக்கிறீங்களோ இல்ல பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறீங்களோ, தினம் அதை பூஜை பண்ணுங்க. தினம் உங்களுக்கு பண கஷ்டமும் வரக்கூடாது, மன கஷ்டமும் வரக்கூடாது. வாழ்க்கையில பணம் நிறைய இருக்குங்க, ஆனா வீட்டுல மன அமைதின்னு இருக்காது, வீட்டுல ஒரு நிம்மதி இருக்காது. மனுஷன் நிம்மதியா இருக்கணும். காலையில எழுந்துக்கிறோமா, அந்த நாள் நிம்மதியா, போற இடமெல்லாம் கடன் பிரச்சனை, போன இடமெல்லாம் சண்டை, வீட்டுல இருக்க முடியாது. இந்த மாதிரி இருந்தா யாராவது நிம்மதியா இருக்க முடியுமா? எழுந்துக்கும் பொழுதும் நிம்மதி இருக்கணும்னு பாபா கிட்ட வேண்டி, படுக்கும் பொழுதும் படுத்த உடனே தூக்கம் வரணும், அந்த நிம்மதியும் பாபா தரணும்னு நம்ம மனசார வேண்டிக்கணும். இந்த காயின் போட்டோ உங்களுக்கு நான் ஸ்கிரீன்லயே கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பாக அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, வீட்டில் ஃப்ரேம் பண்ணி இல்லை உங்க வாலெட்ல வச்சுக்கிறீங்களா குட்டியா வச்சுக்கோங்க. எதற்குமே கவலைப்பட வேண்டாம். இந்த லீலை நான் எதற்காக இந்த ஸ்பெஷல் கிஃப்டா உங்களுக்கு இந்த எபிசோட்ல கொடுத்தேன்னா, இந்த காயின் எனக்கு மட்டும் கிடைத்தால் பத்தாது, இது உங்க ஒரு ஒரு வீட்லயும் இருக்கணும் அப்படின்றதுதான் என்னோட ஆசை. எனக்கு பாபா பண்ணியிருக்காருன்றது கிடையாது, நம்மளுக்கு பாபா பண்ணியிருக்காரு. ஏன் அப்ப எனக்கு தெரியாது நான் சொற்பொழிவு பண்ண போறேன், நான் இந்த மாதிரி பாபாவோட லீலைகள் எல்லாம் எபிசோட் வழியாக பக்தர்களுக்கு கொடுக்க போறேன், எதுவுமே எனக்கு தெரியாது. எல்லாம் என் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஆரம்பித்த ஒரு விஷயம்தான். ஆனா அப்ப எனக்கு இருந்த ஒரே ஆசை, பாபாக்கு முடிந்த அளவுக்கு நம்ம சேவை பண்ணணும், பாபா பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், அந்த ஆசை, அந்த ஆர்வம். பாபாக்கு அன்னைக்கு தெரியும், இது இந்த பொண்ணு கையில கொடுத்தா இவங்க மூலமா பல பேருக்கு போய் சேரும்னு அந்த மகான் ஏற்கனவே இதெல்லாம் முடிவு பண்ணி என் கையில கொடுத்து இது என் மூலமா உங்க எல்லாருக்கும் சேர்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம். இந்த போட்டோ வச்சு தினம் பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணுங்க. நிச்சயமாக பாபா உங்களுடைய கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.